ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டன் அழுத்திங்கன்னு சொல்லி நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். வைகை அணை அடைப்பதற்கு வந்திக்கிழவியின் சார்பாக வேலையாளாக வந்த நாராயணனிடம் அந்த அன்னை கூறுவாள், உனக்கு சம்பளம் தருவதற்கு என்னிடத்தில் காசோ பணமோ இல்லை, உதிர்ந்த புட்டுதான் கிடைக்கும் என்று பேசியவளாய் அதற்கு ஒப்புக்கொண்ட வேலையாள் வந்து கூறுவார், சரி, அப்படியானால் எனக்கு உதிர்ந்த புட்டுதான் சம்பளம், அப்படித்தானே? சரி, இருக்கட்டும். ஆனால் நான் வேலைக்கு செல்வதற்கு முன்பதாகவே எனது சம்பளமான உதிர்ந்த புட்டை தந்துவிட வேண்டும் என்று நிபந்தனை போட்டார் வேலையாள். அதற்கு ஒப்புக்கொண்ட வந்தி பாட்டி உடனடியாக புட்டு அவிக்க ஆரம்பித்தாள். ஒவ்வொரு புட்டாக அவிக்க அவிக்க உதிர்ந்து கொண்டே வந்தது. இப்படி நூற்றி ஒரு புட்டுகளும் உதிர்ந்து போய்விட்டது. அதிர்ந்து போன வந்திக்கிழவி, இறைவா, இது என்ன சோதனை? தினமும் ஒரு புட்டுதானே உதிரும், ஆனால் இன்று ஒரு நாளும் இல்லாத திருநாளாக நான் அவித்த நூற்றி ஒரு புட்டுகளும் உதிர்ந்து விட்டனவே என்று வருந்தினாள். அப்பொழுது வேலையாள் வந்து, என்ன பாட்டி, புட்டு அவித்தாகிவிட்டதா என்று குரல் கொடுத்தார். அப்பொழுது அந்த வந்தி பாட்டி கூறுவாள், மகனே, உனக்கு நான் உதிர்ந்த புட்டை சம்பளமாக தருவேன் என்று கூறினா கூறியதால் என்னவோ தெரியவில்லை, இன்று அவித்த நூற்றி ஒரு புட்டுகளும் உதிர்ந்து விட்டன. சரி, நீ இவற்றை சாப்பிட்டு விட்டு உடனடியாக வேலைக்கு செல் என்று கூறினாள் வந்தி பாட்டி. உடனே வேலையாள் படபடவென வந்து உதிர்ந்த புட்டு முழுவதையும் சாப்பிட ஆரம்பித்தார். என்ன அதிசயம்! நூற்றி ஒரு உதிர்ந்த புட்டையும் வேலையாள் ஒருவராகவே அத்தனையும் சாப்பிட்டு முடித்து விட்டார். அதாவது வேலையாள் வடிவிலே வந்த பரம்பொருளாகி இறைவன் நாராயணர் தனது பக்தையான வந்திப்பாட்டியின் இல்லத்திலே எழுந்தருளி புட்டு உண்ட காரணத்தினால் வந்திப்பாட்டி முக்தியடைந்தாள். உதிர்ந்த புட்டு முழுவதையும் சாப்பிட்டு முடித்த வேலையாள் மண்வெட்டியை எடுத்து தோளிலே வைத்துக்கொண்டு அணை அடைக்க சென்றார். அணைக்கரையில் சென்று அங்கிருந்த புன்னை மரத்தின் அடியிலே துண்டை விரித்து படுத்து தூங்கினார். அந்த வேளையில் அணையை அடைப்பவர்களை கண்காணிப்பதற்காக சோழ மன்னன் அங்கு வந்து யார் யாருடைய வீட்டிலிருந்தெல்லாம் ஆட்கள் வந்திருக்கின்றார்கள் என்று விசாரித்து கொண்டிருந்தான். அப்பொழுது வந்திப்பாட்டியின் சார்பாக யாரும் வரவில்லை என்பது தெரிந்தது.
உடனே வந்திப்பாட்டியின் வீட்டிற்கு ஆள் அனுப்பி விசாரித்த போது தன்னுடைய பங்கிற்காக வேலையாள் ஒருவரை அனுப்பியிருப்பதற்காக வந்திப்பாட்டி கூறினாள். அணைக்கரைக்கு சென்று பார்த்த சோழனின் வீரர்கள் அங்கு புன்னை மரத்தின் அடியில் ஒருவர் படுத்து தூங்கிக் கொண்டிருப்பதை கண்டு கரிகால சோழ மன்னனிடம் வந்து கூறினார்கள். உடனே கரிகால சோழ மன்னன் அங்கு வந்து தூங்கிக் கொண்டிருப்பவரை எழுப்பி விசாரித்த போது அவர்தான் வந்திப்பாட்டியின் சார்பாக வேலைக்கு வந்திருப்பவர் என்பது தெரிய வந்தது. வேலைக்கு வந்த நீ வேலையை செய்யாமல் படுத்து தூங்கிக் கொண்டாயிருக்கின்றாய் என்று கோபம் கொண்ட கரிகால சோழ மன்னன் அவரை தண்டிப்பதற்காக பிரம்பை எடுத்துக்கொண்டு வந்து வேலையாளின் முதுகிலே அடித்தான். பரம்பொருளாகிய இறைவனின் முதுகிலே அடித்த அடி மனிதர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களின் மீதும் பட்டதோடு கருவில் இருந்த உயிர்களின் மீதும் பட்டதாம். ஏனென்றால் பரம்பொருளாகிய இறைவன் அனைத்து உயிரினங்களிலும் நீக்கமற நிறைந்திருப்பவர். ஆகையினால் இவ்வாறு அடிபட்டது. பின்பு வேலையாளின் வடிவில் இருந்த நாராயணர் தனது திருக்கரங்களினால் ஒருபிடி மண்ணை வாரி அந்த வைகை அணையிலே போட்டவுடன் அணை அடைபட்டது. இவ்வாறு வைகை அணையை அடைத்துவிட்டு நாராயணர் கோபத்துடன் ஸ்ரீரங்கம் சென்றமர்ந்தார். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.